இப்போ நல்ல படம் இருந்தாலும் அதை வந்து சப்போர்ட் பண்ணுற காஸ்டிங்கும் டெக்னிக்கல் க்ரூ இல்லாமல் இருந்தால் அது வந்து ஒரு நல்ல படம் ஆகாது.
ம்.
ஏன்னா சினிமா வந்து ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விஷயம்.
ஓகே. ஆ.
ஸோ நம்ம சினிமாட்டோகிராஃபரும் சரி, நம்ம மியூசிக்கும் சரி, எல்லாமே சேர்ந்து அமைஞ்சு வரணும். ஸோ அது முக்கியமான விஷயம் தான்.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி நம்ம ப்ளே பண்ணுற கேரக்டர் இருக்குல்ல, ஸோ அது வந்து நமக்கு உண்மையாக படுதா, நமக்கு அது ஒரு பல்ப் எரியும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி டிங்குன்னு ஒரு மணி அடிக்கும், அது அந்த கனெக்ஷன் வருதா அப்படிங்கிறது மெயினாக இருக்குது.
ம். ஓகே.
ஸோ நான் பண்ண முன்னாடி ரெண்டு படமே சரி இன்ட்யூஷன் பேஸ் பண்ணி தான் எடுத்தேன்.
ஓகே.
ஆனால் அதையும் தாண்டி sri வந்து இந்த படத்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா sri எழுதிய விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம். ஓகே.
ஸோ அவர் வந்து அவர் ஸ்கிரிப்ட்லேயே வந்து அவர் நரேட் பண்ணல, அவர் வந்து மீதா நீங்கள் அந்த ஸ்கிரிப்டை படிங்க அப்போவே உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க.
ம்.
ஸோ படித்தோடனே அவருக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷலான தன்மை என்னன்னா, அவர் எழுதுனதுல ஒரு டொனாலிட்டின்னு வாங்க, நாம் எழுதுகிற விதம், எந்த பாஷையில் எழுதுகிறோம், எந்த மாதிரி ஒரு ஸ்லாங்கில் எழுதுகிறோம்னு இருக்குது.
ம்.
அது பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக எனக்கு வந்து படித்த உடனே ஓ ஆமாம்ல இது ரொம்ப யதார்த்தமாக இருக்கே, இது உண்மையாக இருக்கே அப்படின்னு படித்தோன்னே எனக்கு தோணுச்சு. ஆனால் அதே தான் வந்து அவர் எடுக்கிறப்போவுமே எடுத்தார் கரெக்டாக.
ஆ.
இப்போ எழுதுறதுன்னு ஒன்று இருக்குது, அது எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ஓ! ம்.
அவர் வந்து அந்த எடுக்கிறதுமே கரெக்டாக அவர் மைண்டில் என்ன இருந்ததோ அதை அழகாக எங்களுக்கு புரிய வச்சு அதை எடுத்துட்டாரு.